அதுக்கப்புறமா நீங்க பொறுமையா எழுதிக்கோங்க. டைம் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டுவெல் ஆக போறது. ஸோ மகர லக்னம், மகர லக்னத்துக்கு உண்டான ஸ்தலங்கள் வந்து போடுறேன் இப்போ நானு. மகர லக்னத்துக்கு ஆப்போசிட் வீடு என்னது? கடகம். கும்பகோணத்துல இருக்கு. கருப்பட்டியில செய்யற எந்த ஸ்வீட்ஸா இருந்தாலும் படைக்கலாம். கருப்பட்டி அல்வாவா இருந்தால் இன்னும் சிறப்பு. சரிங்களா? செண்பகம் மலர் வந்து பாத்தீங்கன்னா செண்பகம். ஓகேங்களா? மகரம் நோட் பண்ணிக்கோங்க. அகைன் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மூ பத்தாம் இடத்துல இருக்கிற லக்னம் வந்து பாத்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துல பிறந்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கால் வாசி வந்து பாத்தீங்கன்னா அந்த கிரகம் அவங்களோட லக்னத்துல இருக்கிற கிரகம் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பன்னெண்டாம் வீட்டுல இருக்க கிரகம் நிறைய விஷயத்த வச்சுதான் அவங்களுக்கு இது வந்து கடைசி பிறவியா இருக்கும். அப்படின்னா என்ன, அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் வந்து லைஃப்ல வந்து கடக லக்னத்துக்கு சாரி மகர லக்னத்துக்காரங்க வந்து படுவாங்க. ஏன் அப்படின்னா ஸ்ட்ரகிள் பட்டு நல்லா இருக்கிற ஒரு லைஃப் வந்து பாத்தீங்கன்னா மகர லக்னம் மிக அற்புதமான ஒரு லக்னத்துக்காரங்கன்னா அது மகர லக்னம்காரங்க. அந்த மகர லக்னத்துக்காரங்க ஒன்னு ஏழு ரெண்டு எட்டு மூணு ஒன்பது நாலு பத்து அஞ்சு பதினொன்னு ஆறு பன்னெண்டு இது எல்லாத்தையும் இயக்கக்கூடிய சூட்சம தெய்வம் அண்ட் வந்து நெய்வேத்தியம், மலர்கள், திசை அண்ட் வந்து தெய்வம் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா சித்தர் வழிபாடு, இது வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அப்ப இந்த விஷயத்தை பயன்படுத்தி ஆஹ் ஸ்தலங்களாகட்டும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த நெய்வேத்தியம் படைச்சு நீங்க வந்து பண்ணும் போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். உங்களோட நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா குபேரர். மகர ராசிக்காரங்க, மகர லக்னத்துக்காரங்க வந்து குபேரரை கையில பிடிச்சாருன்னா அத்தனை மாற்றங்கள். ஒரு வருமானம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சிலர் வந்து இருப்பாங்க மகரத்து மகர லக்னத்துக்காரங்க, எதுவுமே என்ன பண்ணாலும் என்னால சேவிங் பண்ண முடியல மேம். அவங்க வந்து குபேர வழிபாடு பண்ண பாருங்களேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. டக்குன்னு இமீடியட்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு கிளிக் ஆகக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குபேரரோட வழிபாடு. ஆமா ஆமா தமிழ்ச்செல்வி, ஓகேங்களா? நோட் பண்ணிட்டீங்களா? அழிச்சிடலாமா? அடுத்து போயிடலாமா? கும்பம் அண்ட் வந்து மீனம் தான் இருக்கு. கும்பம் மீனம்.